அன்பான ஜோதிடாபிமார்களே, உள்ளங்கையும் அதில் காணப்படும் அபூர்வ அடையாளங்களும் சில நோய்களுக்கான எச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொள்ளல் வேண்டும். உதாரணமாக இதை பாருங்கள். இதில் ஆயுள் ரேகையில் இதைப்போல் தீர்வு தீவுகள் காணப்பட்டால் அந்த கால அளவில் சில பின்னடைவுகள் வரத்தான் செய்யும். அதேபோல் இருதய ரேகையில், புத்தி ரேகையில் சில தீவுகள் காணப்பட்டால் கூட அந்த கால அளவில் சில திடீர் பின்னடைகள், அதாவது நினைவு சார்ந்த சில தொல்லைகள் வரும். அதேபோல் இருதய ரேகையில் இதே மாதிரி கோடுகள் காணப்பட்டால் கூட அந்த கால அளவில் சில பின்னடைகள் வந்து இருதயம் சார்ந்த பல நோய்கள் நம்மை. ஆகவே நீங்கள் இதோடு உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்தையும் பாருங்கள். அதில் வலுவான கேடுகெட்ட கிரகநாதர்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த நோய் உங்களை வந்து தாக்கும். ஆகவே உஷாராக நடந்து கொள்ளுங்கள்.